ஹாய் ஹலோ வணக்கம். எல்லோரையும் பிரபஞ்சம் ஆசீர்வதிக்கட்டும். இன்றைக்கு வந்து ஒரு கிளிப்புக்கு இப்படி தலைக்கு குத்துற கிளிப்புக்கு வந்து இலியோட ரோசாப்பூ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். சின்ன பிள்ளைகளுக்கு இது இப்படி குத்தி விட வடிவாக இருக்கும். அதுக்கு வந்து இனிலியண்ட மெல்லிய நூல், இனிலியண்ட குட்டி மெல்லிய நூலில் பார்த்தீங்கன்னா தெரியும். குட்டி நூலில் ரெண்டு கலரில் நீங்கள் என்ன பச்சை கலர் மற்றது பூவுக்கு என்ன கலர் வேணுமென்றாலும் எடுக்கலாம். நான் ரோசா பூ மாதிரி பின்ன போகிறேன். முதல் வந்து இலிய பின்னுவோம். இப்போ என்ன இலிய பின்னுறேன்னு பார்ப்பேன். ரொம்ப ரொம்ப ஈஸி, கஷ்டமெல்லாம் இல்லை. இது வந்து கம்பி வந்து ரெண்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பி வச்சுக்கிறேன். முதல் வந்து வழக்கம் போல் முடிச்சு போட்டுட்டு நான் வந்து பத்து செயின் பின்ன போகணும். ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து செயின் பின்னி ரெண்டாவது செயினுக்குள்ளே ஒன் சிங்கிள் க்ரோஸை பின்னிட்டு பக்கத்து இருக்க ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸை பின்னுறேன். பின்னிட்டு அஞ்சு டபுள் க்ரோஸை பின்ன போகிறேன். ஒவ்வொன்றுக்கும் ஒன்று படி. ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு. இப்போ நீங்கள் இலை பின்னி பழகினீங்கன்னா அது கணக்க இடங்கள்ல வித்தியாசம் வித்தியாசமாக நாங்கள் பயன்படுத்திக்கலாம் வேறு வேறு பூக்களுக்கு. இப்போ அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னிட்டு இனி ஹாஃப் டபுள் க்ரோஸு பக்கத்தில் ஒன் சிங்கிள் க்ரோஸு, ஒரு சிங்கிள் க்ரோஸு. இங்கே எப்படி ஸ்டார்ட் பண்ணினோமோ அதே மாதிரி அங்கே இங்கே single crochet, half double crochet, அஞ்சு double crochet, half double crochet, one single crochet பின்னினோம். இப்போ ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு இதுக்குள்ள, அதாவது இப்போ இனி மற்ற பக்கத்துக்கு பின்ன இதுக்குள்ள ஒன் சிங்கிள் க்ரோஸு பின்னிட்டு இந்த மிச்ச நூலை வேணுமெண்டா நீங்கள் ஊசியால் கொழுவியும் உள்ள இதெல்லாம் நான் சேர்த்தே பின்னிட்டீங்கன்னா ஈஸி. ஒன் சிங்கிள் க்ரோஸை இங்கே பின்னிட்டேன். அதால் இங்கால ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு பின்னிட்டு அஞ்சு டபுள் க்ரோஸு பின்னவும். ஒன்று ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு. அப்போ அஞ்சு டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். பக்கத்துல இருக்க ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே, அப்புறம் ஆக மேலுக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸே பின்னிட்டு இஞ்சால் பக்கத்துக்கு நான் கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் போடு கொடுத்து அப்படி கூர் மாதிரி வர கொடுத்துட்டு ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினோரு செயின் பின்னி பதினோரு செயின் பின்னி போட்டு திருப்ப இந்த பக்கத்துலேருந்து இல்லை பின்ன போகிறோம். ஒன்று, ரெண்டாவதுக்குள்ளே one single crochet, one half double crochet, அஞ்சு டபுள் க்ரோஸே வேணும். அஞ்சு டபுள் க்ரோஸே. இப்போ அஞ்சு டபுள் க்ரோஸே பின்னிட்டேன். பக்கத்தில் இருக்க one half double crochet, one single crochet பின்னிட்டு இதுக்குள்ளே கொண்டாந்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு இப்போ மற்ற பக்கத்துக்கு இதுக்கு ஸ்லிப் ஸ்டிச் பின்னி மற்ற பக்கத்துக்கு ஒன் சிங்கிள் க்ரோஸே, பக்கத்தில் இருக்க ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸே, அஞ்சு டபுள் க்ரோஸே வழக்கமாக ஒன்று, ரெண்டு, மூன்று, நாலு, அஞ்சு double crochet, one half double crochet, one single crochet. இப்போ பார்த்தீங்கன்னா சாரி இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்துடும். இப்போ வந்து இதில் வந்து ஒன்று ரெண்டு செயின் பின்னிட்டு ரெண்டு செயின் இந்த கீழ் பக்கத்துக்கு சைட்டால் கீழ் பக்கத்துக்கு சைட்டால் இப்படி கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஸ்லிப் ஸ்டிச் பின்னிட்டு ஒன் செயின் பின்னி இப்போ வந்து இது இந்த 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 சைட்டுக்கு வந்து அந்த பின்னல் இருக்குது சங்கிலின்னு அந்த கீழ்ப்பக்க சங்கிலிக்குள்ளே செயினுக்குள்ளே சாரி கீழ்ப்பக்க செயினுக்குள்ளே கொடுத்து one single crochet, one chain இந்த சைட் பக்கத்துக்கு கொடுத்து சாரி One single crochet one chain, one single crochet one chain. Sorry, எனக்கு இருமல் அந்த நாளே கொஞ்சம் தொண்டை குரல்கள் எல்லாம் ஒரு வித்தியாசம். One single crochet one chain, one single crochet one chain. இப்படி சுத்த வர எல்லாத்துக்கும் one single crochet one chain, one single crochet one chain and one single crochet one chain, one single crochet one chain. இந்த நடுவுக்குள்ள கொண்டு வந்து இந்த நடு பக்கத்துக்கு கொடுத்து ஸ்லிப் ஸ்டிச் கொடுத்துட்டு இப்போ ஒன் செயின் மற்ற ச பக்கத்து இலைக்கு அதே மாதிரி பின்னணும். One single crochet one chain one single crochet இப்படி சுத்த வர one chain one single crochet இப்படி வந்து இந்த மூலையில் வந்து ரெண்டு செயின் பின்னி இந்த பக்கத்துக்கு பின்னின மாதிரி ரெண்டு செயினை கீழ் பக்கத்துக்கு சைட்டுக்கு கொடுத்து பின்னிட்டு திருப்ப one chain one single crochet one chain அப்படி பின்னி கொண்டு வருவோம். இப்போ வந்து இதுலேருந்து இந்த மேல் பக்கத்துக்கு வந்துட்டேன். அப்போ இதில் வந்து நடுவுக்கு ஒன்று ரெண்டு செயின் பின்னி இப்படி சைட்டால் கொடுத்து ஒன் செயின் பின்னிட்டு பக்கத்துக்கு one single one chain one single crochet கொண்டு வந்து இந்த சைட் ஃபுல்லாக பின்னிட்டோம். இதுக்கு கொண்டு வந்து முடிக்க போகிறோம். அப்போ இந்த நடு இதுக்குள்ள கொண்டு வந்து ஸ்லிப் ஸ்டிச் கொடுத்துட்டேன். அதே மாதிரி இந்த சைட்டையும் அப்படியே இலை ஃபுல்லாக சுத்த வர பின்னி முடிக்கணும். அதே மாதிரி இந்த பக்கத்துக்கும் கொண்டு வந்து பின்னி முடிக்கணும். இங்கே கொண்டு வந்து எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ அங்கே கொண்டு வந்து முடிக்கணும். இப்போ வந்து சுத்த வர எல்லா பக்கமும் பின்னி கொண்டு வந்தால் பின்ன மேல் பக்கத்துக்கு கொண்டு வந்து அப்படியே முடிச்சுட்டு மிச்ச நூலை விட்டு இந்த நூலை கொண்டு வந்து நீ இதுக்குள்ளே சரி விடுவோம் மறைச்சு.
நீங்கள் ஊசி இருந்தால் ஊசியால் கொழுவி மறைச்சி தண்டி விடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி. இனி இப்போ ரோசாப்பூ என்னென்னு பண்ணுறேன்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இலை பின்னியாச்சு. இந்த இலையை கொண்டு வந்து நாங்கள் இதில் குழுக்கண்ணால் அல்லது என்னத்தாலேயும் ஒட்டலாம். ஒட்டிட்டு இனி ரோசாப்பூ பின்னி இதில் என்னென்னு வைக்கிறேன்னு பார்ப்போம். ரோசாப்பூ என்னென்னு பின்னுறேன்னு பார்ப்போம். அதே ரெண்டு தசம் அஞ்சு மில்லிமீட்டர் கம்பியால் தான் பின்னுறேன். இது வந்து மெல்லிய rose கலர் நூலில் எடுத்து வச்சுக்கேன். மெல்லிய நூல் rose கலர். இப்போ வந்து இருபத்தி ஒரு செயின் பின்ன வரேன். மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு இப்போ வந்து இருபத்தொரு செயின் பின்னிட்டேன். நெக்ஸ்ட்டாக ஒன் மூணு செயின், ஒன்று ரெண்டு மூணு செயின் பின்னிட்டு ஒன்று ரெண்டு மூன்று நாலாவதுக்கு வந்து ஒன் சிங்கிள் crochet, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றாவதுக்கு வந்து ஒன் சிங்கிள் crochet, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றாவதுக்கு வந்து ஒன் சிங்கிள் crochet, மூன்று, மூன்றாவதுக்கு ஒன் சிங்கிள் crochet. நீங்கள் கொஞ்சம் பெருசாக வேணும் ரோசாப்பூ இரு மூன்று மடங்களை நீங்கள் பின்னில் பின்னலாம். வச்சு நீட்டுக்கு ரோசாப்பூ வந்து நிறைய விதமாக பின்னலாம். ஒன்று ரெண்டு மூன்று, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றாவதுக்கு ஒன் சிங்கிள் crochet, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றாவதுக்கு ஒன் சிங்கிள் crochet, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்றாவதுக்கு ஒவ்வொரு மூன்றாவதுக்கும் ஒன் சிங்கிள் crochet பின்னணும். இப்போ இப்படி திருப்பிட்டு இந்த முதலாவது இடைவெளிக்கு one single crochet, one half double crochet, அஞ்சு டபுள் crochet வேணும். ஒன்று ரெண்டு மூன்று, உங்களுக்கு பெரிய இதெல்லாம் வேணுமெண்டா நான் ஏழும் பின்னலாம். நாலு, அஞ்சு, அஞ்சு டபுள் க்ரோஸை பின்னிட்டேன். அப்புறம் திருப்பி இதுக்கு ஒன் ஹாஃப் டபுள் க்ரோஸு, அப்புறம் அதுக்கே திரும்ப ஒன் சிங்கிள் க்ரோஸு, அதே மாதிரி பக்கத்தில் இருக்க திரும்ப அதே மாதிரி one single crochet, one half double crochet, அஞ்சு டபுள் க்ரோஸு, இப்படி ஃபுல்லாக பின்னி கொண்டு வந்து இந்த இதுக்குள்ளேயும் பின்னணும். இந்த குட்டி இடைவெளிக்கையும் அதே மாதிரி பின்னினீங்கன்னா சரி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆல்ரெடி பின்னி வச்சுக்கிறேன். இப்படி வரும். இப்போ நீங்கள் வந்து இதை உங்களுக்கு இப்படி பிடிச்சி கொண்டு இப்படி சுற்றி இது ஒரு குட்டி கிளிப்புக்குரிய குட்டி என்ன கிளிப்பு கண்ணனாடி குட்டியாக இப்படி பின்னுறேன். இதை நீங்கள் ஊசியில் கொழுவி தச்சிட்டு பூவை உங்களோட தையல் ஊசி இருந்தால் அப்படி அதில் கொழுவி ஈஸியாக தைக்கலாம். அப்போ இப்படி பிடிச்சி வச்சுக்கொண்டு நடுவுக்கு இப்படி எடுத்து நீங்கள் ஸ்டோன் இருந்தால் ஸ்டோன் ஒட்டலாம், இல்லைன்னா முத்து இருந்தால் நடுவில் முத்து இருந்தால் முத்து வைக்கலாம். இல்லை ஸ்டோனை இது வடிவான ஏதாவது வச்சு ஒட்டில் ஒட்டலாம், இல்லை தைக்கல் தைச்சி விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப அழகாகவே இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த இலையில் தைச்சிட்டும் ஒட்டலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, எந்த கஷ்டமும் இல்லை. இதில் ஒட்டி விட்டால் இப்படியே ஒட்டி விட்டால் சரி.
ரொம்ப ரொம்ப அழகான பூ கிளிப்பு ரெடி. இதை வந்து நாங்கள் ஸ்லைட்டுக்கு யூஸ் பண்ணலாம், ஸ்லைட்லேயும் இதை யூஸ் பண்ணலாம், நாங்கள் அலிஸ் பேண்டுக்கு யூஸ் பண்ணலாம், என்னத்துக்குனாலும் நாங்கள் பயன்படுத்தலாம் இதை. இவ்வளோ நேரம் என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.